வணக்கம், காரைக்குடி மருத்துவர் பேசுகிறேன். அதாவது இது சளிக்கு உள்ள மிக முக்கியமான கஷாயம்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஹீட்டுனாலையும் சளி வரும், சாரி ஹீட்டுனாலையும் இருமல் வரும், சளினாலையும் இருமல் வரும். அதில் பல பேர் செய்கிற தப்பு, சளி சளின்னு குளிக்காமல் வச்சிடுறீங்க. அது என்ன ஒன்று ஹீட்டு பிடிச்சிக்கிறோம். அப்போ ஹீட்டுனால சளி பிடிக்குதா இல்லை சளியினால் இருமுதா, இது வந்து டாக்டருக்கே குழப்படி ஏற்படுத்திக்கிறோம். இது ஒவ்வொரு தடவையும் தான் சொல்கிறது தான். பட் இந்த தடவையும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். முக்கியமாக காய்ச்சல் இருந்தாலும் பரவாயில்ல, குளிப்பாட்டி விட்டுருங்க. ரொம்ப வந்து டாக்டர் வந்து குளிப்பாட்ட வேண்டாம் அப்படின்னு சொன்னால் ஒழிய, சளி பிடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, குளிப்பாட்டி விட்டுட்டு அந்த டாக்டர் சொட்டு மருந்து ப்ளஸ் நம்ம சளி கஷாயத்தை கொடுங்க. இதெல்லாம் வந்து அநேகமாக இதில் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இது வந்து பிள்ளைங்களுக்குள்ள இது. பட் பொதுவாக வந்து உங்களுக்கு வலியுறுத்தணுங்கிறக்காக சொன்ன தகவல். இப்போ நான் சொல்கிற இருமல் சளி கஷாயம் எதுக்குள்ளது அப்படின்னா, கொஞ்சம் பெரியவங்களுக்கு, அதாவது ஒரு 3 வயசுக்கு மேலே உள்ள பிள்ளைங்கள்லேருந்து நல்ல வயசானவங்க 80, 90, 60 எல்லாருமே சாப்பிடலாம். அருமையாக சளியவும் கேட்கும், இருமலையும் கேட்கும். இது எப்படி? மிக மிக எளிமையானது தான். இதுக்கு தேவையானது ஒரு 10-15 இலை துளசி, ஒரு மிளகு ஒரு 6-7 அல்லது ஒரு 10க்குள்ளே கொஞ்சோண்டு மிளகு, ஒரு 10 மிளகுன்னு வச்சுக்கோங்களேன், 10 மிளகு, சித்தரத்தை சில ஒரு 2 காம்பு அப்படி வச்சுக்கோங்க, சித்தரத்தை அது மாதிரி வச்சுக்கோங்க. எப்போவுமே வந்து கஷாயம் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னென்னா, 200 மில்லி தண்ணியை ஒரு 100க்கு கீழே 50 மில்லி 60 மில்லின்னு வத்த விடுறது தான் கஷாயம். அது மாதிரி என்ன பண்ணிங்கன்னா, 200 மில்லி தண்ணி எடுத்துக்கிறீங்க, அடுப்பை பற்ற வச்சு சிம்மில் வச்சுக்கிறீங்க. எல்லா சேனலும் என்ன பண்ணுவாங்கன்னா, இதை வந்து சூட் பண்ணி சூட் பண்ணி காமிப்பாங்க. அடுப்பை பற்ற வைக்கிறது, 200 மில்லி தண்ணியை வற்ற வைக்கிறது, இதில் வந்து சூட் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? அதனால் வந்து அது மாதிரியெல்லாம் பந்தா பண்ணி வேஸ்ட் பண்ண வேணாம்னு தான் நான் சொல்கிறேன். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க, 200 மில்லி தண்ணியை வச்சுருங்க. வச்சுட்டு துளசி இலை ஒரு 10-15 இலை பிடுங்கிட்டு முதல்ல வந்து நீங்கள் பைப்பில் அலசிடுங்க. அலசிட்டு எப்போதுமே இலையை வந்து நெரிச்சுக்குங்க. நெரிச்சுங்கன்னா உங்கள் உள்ளங்கையில் வச்சு இன்னொரு உள்ளங்கையை வச்சு இப்படி ஒரு தேய், அதாவது முழு இலையை அப்படியே போடாமல் 1 2 உடச்சிட்டு போடுறது பேர் தான் நெரித்தல். இப்படி வச்சுட்டு இலையை நெரிச்சிட்டு அதில் போட்டுடுறீங்க. அதோடு வந்து இந்த மிளகு வச்சுருக்கீங்க இல்லையா, ஒரு 10 மிளகு போதும் அதிகபட்சம், அதுக்கு மேலே தேவையில்லை. 10 மிளகை வந்து உரலில் வச்சு நல்லா இடிச்சிட்டு அந்த பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடித்த பவுடரையும் அந்த தண்ணியில் போடுறீங்க. தண்ணி வந்து நல்லா சூடான உடனே அதில் போடலாம். அதாவது இப்போ கூட ஒரு குறிப்பு சொல்லணும், மிளகு தூள் இடித்து தான் போடணும். 10 மிளகு இடித்து உரலில் வச்சு இடித்து அல்லது அம்மியில் வச்சு 1 2 உடச்சி விட்டு தான் போடணும். நீங்கள் கேட்கலாம், சார் நாங்கள் இதெல்லாம் செய்ய எங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, கடையில் வாங்குகிற வந்து மிளகு தூளை வாங்கி நாங்கள் போட்டுக்கிறோம். வேணவே வேண்டாம், அப்படி செஞ்சால் அது சரியாக வராது, அது மிளகு தூளே கிடையாது.
அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, மிளகு தான் வாங்கி தரும். மிளகு வாங்குறதுலேயே வந்து எத்தனை பப்பாளி விதை இருக்குது, எத்தனை உண்மையான மிளகு இருக்குதுன்னு நமக்கு தெரிய போகிறதில்ல. அதுலேயே வந்து கலப்படம். நீங்கள் மிளகு தூள் வாங்கினீங்கன்னா அது கண்டிப்பாக வந்து மிளகு தூள் வந்து ஒரு 25% தான், 75% வேறு இனத்தையோ தான் கலக்கிறாங்க. அதனால் மிளகு வாங்கி ஒரு 10 மிளகை தட்டிட்டு போடுறீங்க. அதுக்கப்புறம் சித்தரத்தையும் எடுத்து என்ன பண்ணுறீங்க, நல்லா நச்சு போட்டு அதில் போடுறீங்க. 200 மில்லி தண்ணியை நல்லா கொதிக்க விடுறீங்க, சிம்மில் வச்சே கொதிக்க விடுறீங்க. அது வந்து 100 மில்லி, 80 மில்லி, 60 மில்லியாக வந்த உடனே எடுத்து அப்படியே வடிகட்டுறீங்க. வடிகட்டிட்டு கொஞ்சம் ஆற வைக்கிறீங்க. அதாவது ரொம்ப சில்லுன்னு ஆற வச்சிடாமல் ஓரளவு குடிக்கிற சூடு ஆற வைக்கிறதுக்கு முன்னாடி பனங்கல்கண்டை போட்டு கலக்கிடுங்க. இந்த பனங்கல்கண்டை போடையில் ஒரு குறிப்பு சொல்லணும், முக்கியமாக வந்து எல்லோரும் கவனிங்க. பனங்கல்கண்டை வந்து கரையிறதுக்கு டைம் எடுத்துக்கணும். அதனால் அந்த கஷாயத்தை அந்த துளசி, மிளகு, சித்திரத்தை எல்லாம் போட்டு 200 மில்லி வந்து 50 மில்லியாக வற்றி வடிகட்டுறீங்க பார்த்தீங்களா. வடிகட்டின உடனே உங்களுக்கு தேவையான அளவு ஒரு ஸ்பூன், 2 ஸ்பூன், 2.5 ஸ்பூன் கூட பனங்கல்கண்டை போட்டு கலக்கி கரைய வச்சுருங்க. நல்லா சூடாக இருக்கையில் ஆறுனதுக்கப்புறம் போட்டிங்கன்னா பனங்கல்கண்டு கரையாது. அது மாதிரி வச்சுட்டு அதை வந்து ஒரு மிதமான சூட்டில் ஒரு பெரியவங்கன்னா ஒரு 30 மில்லி, 40 மில்லி, ஒரு 3 வயசு புள்ள அப்படின்னா ஒரு 5 மில்லி, 10 மில்லி, பெரியவங்க 50 மில்லி கூட குடிக்கலாம். இது 3 வயசுக்கு கீழே உள்ள பிள்ளைங்களுக்கு கொடுக்காதீங்க. இது வந்து ரொம்ப காரமாக இருக்கும், அதை கவனிச்சுக்கோங்க. நம்மளுக்கு உடனே என்ன பண்ணுவாங்க தெரியுமா, என்கிட்ட கேள்வி கேட்பாங்க. குடிச்சிட்டு காரமாக இருந்த உடனே வெள்ளைக்கட்டி எடுத்து நாங்கள் கடிச்சிக்கிறோம் சார், ஜீனி அள்ளி வாயில் போட்டுக்கிறோம் சார். அப்படி பண்ணிங்கன்னா அந்த கஷாயம் வேலை செய்யாது. அந்த காரத்தோடு தான் குடிக்கணும். குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் தண்ணி குடிக்காமல் இருக்கிறது தான் நல்லது. அந்த கஷாயம் வேலை செய்யும். அது உரப்பு மாதிரியே இருக்கும், ஒரு மாதிரி காரமாக உரப்பாக இருக்கும். அதனால தான் பிள்ளைங்களுக்கு தவிர்க்க சொல்கிறது. 3 வயசுக்கு மேலே உள்ள பிள்ளைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். இதிலேயே வந்து மாற்றிக்கலாம். இப்போ வந்து ஒரு 2 நாள் கழித்து திருப்பி நீங்கள் போடையில் துளசிக்கு பதில் கற்பூரவள்ளி அதை போட்டுக்கலாம். அதாவது இந்த துளசி, கற்பூரவள்ளி, வெற்றிலை மாதிரி சளிக்கு ஒரு மருந்து கிடையவே கிடையாது. அதுக்குள்ளே தான் நாட்டு வைத்தியர்கள் உழன்று வருகிறார்கள். அதனால் வந்து இப்போ துளசிக்கு பதில் கற்பூரவள்ளி இலையை நெரிச்சு போட்டு, மிளகை நச்சு போட்டு, சித்திரத்தையும் நச்சு போட்டு, கஷாயம் போட்டு, பனங்கல்கண்டு போட்டு குடிக்கிறீங்க. பனங்கல்கண்டு இல்லாதவங்க ஜீனி யூஸ் பண்ணிக்கலாம், நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எங்களுக்கு இனிப்பு தேவையில்லை அப்படிங்கிறவங்க இது பண்ணலாம். ஆனால் பனங்கல்கண்டு மட்டுமே உங்களுக்கு சளியை கேட்கக்கூடியது. அதனால் பனங்கல்கண்டு வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து சளியவும் கேட்கும், இருமலையும் கேட்கும். அதில் 2 குறிப்பு முக்கியமாக கவனிக்க வேண்டியது, மிளகு நீங்கள் இடித்து தான் போடணும். கடையில் வாங்குகிற மிளகு தூளை போடக்கூடாது. சித்திரத்தையை நச்சுட்டு போடணும், துளசியை நெரிச்சிட்டு போடணும். பனங்கல்கண்டு சூடாக இருக்கையிலேயே போட்டு கரையை வச்சுருங்க. துளசி அப்படி இல்லைன்னா மறுநாள் அடுத்த நாள் துளசி கிடைக்கலையா, கற்பூரவள்ளி இருக்கா, அதை வச்சுக்கோங்க. இது ரெண்டில் எதை போட்டாலுமே சளியும் கேட்கும், இருமலையும் கேட்கும். பெரியவங்களுக்கு மிக அற்புதமான சளி இருமலுக்குள்ள மருந்து இந்த கஷாயம். பயன்படுத்தி பாருங்கள், பலன் அனுபவியுங்கள். தகவலை கேட்டதற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள்.